கலைஞர் கூட அண்மையில முரசொலியில எழுதுகிற போது சொன்னார், பகல்லையும் இரவுலையும் என்னுடைய நினைவு தான் ஜெயலலிதாவுக்கு. அடிக்கடி கொடநாட்டுல போய் ஓய்வெடுக்க போறீங்க, அதுக்கு கலைஞர் தான் காரணமா? தெம்பு இருந்தா போடணும். நீ உண்மையிலே ஒரு ஆண்மகனுக்கு பிறந்திருப்பது உண்மை என்று சொன்னால் நீ போடணும்.
குஜராத்தில் மோடி முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் நீங்கள் சென்று வாழ்த்தினீர்கள். அதேபோல் நீங்கள் முதலமைச்சராக தமிழகத்திலே பதவியேற்ற போது அவரும் வந்து வாழ்த்தினார். ஆக அவளும் நோக்கினாள் அண்ணலும் நோக்கினாள் என்பதை போல அவரும் வந்தார் இவரும் போனார். அதுதானே? ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது என்று நான் ஒரு 7-8 கூட்டங்களில் பேசியிருக்கிறேன்.
சுத்திக்கிட்டே எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, என் மனசுல இப்ப என்ன தோணுதுன்னா வெளிப்படையா உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க நம்புவீங்கன்னு நினைக்கிறேன், நிச்சயமா நம்பணும். இப்படியே பேசாம இங்கே நின்னுகிட்டு உங்க முகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல ஒரு ஆசை எனக்கு வந்துருச்சு. ஒரு கல்ல ரெண்டு மாங்கால பல மாங்காய் வடிச்சுட்டா இருப்போம், பல மாங்காய். ஒரு கல்ல ரெண்டு மாங்கால பல மாங்காய் வடிச்சுட்டா இருப்போம், பல மாங்காய். நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க. நான் மாங்கான்னு சொல்றதுனால வேற ஏதாவது நினைச்சுக்காதீங்க நீங்க.